முட்டை மார்க் வாங்கிய துரைமுருகன் மகன் மீண்டும் வேட்பாளரான அதிசயம். கண்ணீர் விட்டு கதறும் கதிரானந்த், கடுப்பில் இஸ்லாமியர்கள். இந்தியாவின் பிரபல பத்திரிகையான விகடன் குழுமத்தின் ஜூனியர் விகடன் நடத்திய என்ன செய்தார் எம்பி எனும் அலசல் கட்டுரையில் துரைமுருகன் மகனும் வேலூர் மக்களவைத் தொகுதி எம்பியுமான கதிரானந்த் மிக மிக மோசமான விமர்சனத்தை மக்களிடம் வாங்கி கட்டியுள்ளார். சொல்வதற்கு ஒன்றுமில்லை, செயல்பாடுகள் பூஜ்ஜியம் என்று குதிக்கிறது வேலூர். இப்படி முட்டை மார்க் வாங்கிய எம்பிக்கு மறுபடியும் சீட் தர எந்த கட்சி தலைவரும் முன்வரமாட்டார். ஆனாலும் திமுகவின் பொதுச் செயலாளராக இருப்பதால் துரைமுருகன் சர்வ அலட்சியமாக தனது மகனுக்கு மீண்டும் சீட்டை உறுதி செய்துள்ளார். திமுக வேட்பாளர்களின் லிஸ்டை ஸ்டாலின் அறிவிக்கவே இல்லை. ஆனால் அதற்குள் வேலூரில் தன் மகனை தூக்கி தோளில் வைத்துக் கொண்டு பிரச்சாரத்தில் மூச்சிறைக்க நடக்க துவங்கியுள்ளார் துரைமுருகன். தனது அரசியல் அனுபவம், சீனியர் மோஸ்ட் அமைச்சர் எனும் பெருமை, திமுக எனும் மாபெரும் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் எனும் அந்தஸ்து என எதை பற்றியும் கவலைப்படாமல் முட்டை மார்க் வாங்கிய மகனுக்கு ஹெட்மாஸ்டர் பதவி கேட்டு அலையோ அலை என அலைக்கிறார் துரைமுருகன் என்று விளாசுகிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். துரைமுருகனின் சொந்த சமூகம் என்றாலும் வன்னியர் சமூக மக்களிடையே கதிர் ஆனந்துக்கு முக்கியத்துவம் கிடைக்கவில்லை என்பதையும் கள நிலவரம் எடுத்துரைக்கிறது என்கிறார்கள். அதேபோல இஸ்லாமிய வாக்கு வங்கிக்கும் முட்டுக்கட்டை போடும் விதமாக அதிமுக தரப்பில் இஸ்லாமிய சமூக வேட்பாளர் ஒருவர் அறிவிக்கப்படலாம் என்ற தகவல்கள் வெளியாகியிருப்பதால் ஒருவித பதற்றத்திலேயே கதிரானந்த் தரப்பு காணப்படுகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் தொகுதிக்கு பெரிதாக எதையுமே செய்யவில்லை என்ற அதிருப்தியும் நிலவுவதால் தேர்தல் களம் கதிரானந்துக்கு பெரும் சவாலாகவே இருக்கப் போகிறது. இந்த நிலையில் கணிசமாக இருக்கும் இஸ்லாமியர்களின் வாக்குகளை குறிவைத்து தந்தையும் மகனும் கூட்டம் போட்டு ஆதரவு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வாணியம்பாடி பகுதியில் உள்ள இஸ்லாமிய பள்ளி ஒன்றில் இஸ்லாமிய சமூக பிரமுகர்கள், தொழிலதிபர்களை அழைத்து மீண்டும் மகனுக்கு ஆதரவு கேட்டிருக்கிறார் அமைச்சர் துரைமுருகன். அவர்கள் மத்தியில் கதிரானந்த் பேசும்போது, பாராளுமன்றத்தில் நடுராத்திரி பனிரெண்டு மணிக்கு என் ஆர் சி மற்றும் சி ஏ ஏ சட்டங்களுக்கான ஓட்டெடுப்பு நடந்தபோது அதில் பேசிய பேச்சாளர்களில் நானும் ஒருவன். அப்போது எங்களுடைய பேச்சை யாரும் காது கொடுத்து கேட்கவில்லை. லோக்சபாவில் பாஸ் செய்தார்கள். ராஜ்யசபாவுக்கு அந்த சட்டம் போனது. அங்கு பதினாறு வாக்குகள் வித்தியாசத்தில் சட்டம் ஜெயித்தது. அதற்கு காரணம் யாரென்றால் அதிமுகவின் ராஜ்யசபா எம்பிக்களும் பாமக எம்பிக்களும் தான். அன்றைக்கு அவர்கள் ஆதரித்து பேசிய பேச்சுக்களை ஒவ்வொருத்தரும் கேட்டால் சத்தியமாக சொல்லுகிறேன், அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அதிமுகவை நீங்கள் எல்லாம் நினைத்து கூட பார்க்க மாட்டீர்கள். இஸ்லாமியர்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த சட்டம் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். அவ்வளவு கொடுமையான பேச்சுக்களை அதிமுகவினர் பேசினார்கள். இந்த சட்டத்தால் நம் அடையாளம் போய்விடும். இந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்த மாட்டோம் என்று தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இதையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நிற்கிறேன். நான் பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சுகள் எல்லாம் இஸ்லாமியர் சிறுபான்மையின சமூகத்தினருக்காகத்தான். அதே போல எஜுகேஷன் கமிட்டியில் இருந்தேன். புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தார்கள். அதில் நீங்க பாட்டுக்கு வடநாட்டுல இருக்கிறவங்க பெயர்கள் எல்லாம் பாடப்புத்தகத்துல சேர்க்கிறீங்க, எங்க ஊர்ல இருக்கிறவங்களை காணுமே, கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் வாழ்க்கை வரலாறும் பாடப்புத்தகத்துல இடம்பெறணும் என்றேன். No no it is not possible, அவர் மதவாதி என்றார்கள். அப்போது வடநாட்டில் இருக்கிற சத்குருவை மட்டும் ஏன் பாடத்திட்டத்துல சேர்க்கிறீங்க என்று கேட்டேன். அதற்கு எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி வெளியேற்றினார்கள். உங்களுக்காக கேட்டதற்காக வெளியேற்றப்பட்டேன். அந்த அவமானம் எனக்கு பெரிதல்ல என்று கைகூப்பி கெஞ்சியிருக்கிறார். கூட்டத்தில் கலந்து கொண்ட இஸ்லாமிய முக்கியஸ்தர்கள் என்னமோ நமக்காக இவர் அவமானப்பட்டு சொத்தை வித்து நடுத்தருவில் வந்து நிக்கிற மாதிரி பேசுறாரு, அப்படியே கண்ணீர் விட்டு பேசுறாரு, விட்ட கதறிடுவார் போல, எம்பியா இருந்தா அஞ்சு வருஷத்துல இப்படி வெயில்ல வந்து நின்று பேசியிருக்காரா? இவரையும் இவர் அப்பாவையும் இன்னும் நாம நம்பணுமா என்று கொதித்துள்ளனர். கதிருக்கு கட்டம் சரியில்லை.